மிதுனராசி நண்பர்களே, துக்கமும் விரயமும் சேர்ந்து நிம்மதியற்ற உறக்கத்தை கொடுக்கும் நேரம். விமோசனமே கிடைக்காதா என்கின்ற ஏக்கமும் தோன்றும். கண்டதோஷ காலம், கவனம் தேவை. தூரதேச பிரயாணத்தை தவிர்க்கவும். சுற்றத்தாரால் வெறுப்புகள் வரலாம், வராமல் பார்த்து கொள்ளவும். இருக்கும் நிலையிலிருந்து சில கஷ்டமான மாற்றத்தை தரும் நேரம். தன நஷ்டமும் உண்டு, பார்த்து செயல்படவும். குரு பகவான் 4, 6, 8ஆம் இடம் பார்வையால் உறவினரால் தொந்தரவற்ற நிலையும் ஸ்தான விருத்தியும் இடமாற்றங்களும் பந்து சகோதரர்கள் மூலம் சுகமும் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். பகைவர் பணிந்து பார்க்கும் நேரம். பணியாற்றும் நிலைகளிலும் உறவினரால் உற்சாகமும் கவலையற்று பயமில்லா வாழ்க்கையும் தொடரும் காலம். காரியங்கள் தடையின்றி விரோதமற்று சுகவீனமில்லா நிலையே ஏற்படும். எதிர்பார்க்காத திடீர் சம்பவங்களால் நற்பலன் நிகழும், பயப்பட தேவையில்லை. கஷ்டங்கள் குறைந்து புகழ் ஓங்கும். வியாதியும் சமநிலை பெறும். இடமாற்றம் நல்ல மாற்றமாகவும் கஷ்டம் பற்றிய செய்திகள் குறைந்தும் காணப்படும். சிரமம் தந்த பிரயாணங்களும் மரணத்திற்கு ஒப்பான கஷ்டங்களும் மனமகிழ்ச்சியை கொடுக்கும் காலம். இருப்பினும் கேது பகவான் 10ஆம் இடத்தை பார்வை செய்வதாலும் ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதாலும் அரசுக்கு உரியாத தொழிலும் தகுதிக்கு உரியாத தொழிலும் உருவாகலாம். மாமியார் விஷயத்தில் சங்கடங்கள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆயுத பீடையும் உண்டு. சனீஸ்வர பகவான் 9ஆம் இடத்தில் கும்பராசியில் இருப்பதால் உயர்கல்வி, தர்மம், பக்தி, பிதுர் விஷயங்களில் நற்பலன் காண்பது சற்று கடினம். மத வழிபாடு கூட தடைப்படக்கூடிய கெட்ட நேரம். மற்றவருக்கு கட்டுப்படுதல் போன்ற கெடுதலான பலன்களே காணப்பட்டாலும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் லாபம் வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பலன்களே கிடைக்கும். பெண்களால் சுகத்தையும் பொது சேவையில் நாட்டமும் ஏற்படும். ஸ்திரீ யோகம், தனதானிய லாபமும் கிடைக்கக்கூடிய காலம். காலம் பொன் போன்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாமனார் விஷயம் பலன் கொடுக்கும். பிரயாணத்தால் லாபம், காரியங்கள் ஜெயமாகும். எதிலும் வெற்றிகள். நோயிலிருந்து உடல் தேர்வது, தைரியம், சகோதரர் விருத்தியும் உண்டாகும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.